வேற லெவல் மேட்ச், வெறித்தனமான மேட்ச், செம்ம ட்விஸ்ட், பழிக்கு பழி வாங்கிய ஆப்கானிஸ்தான். என்னங்க சொல்றீங்க? ஃபுல்லா சொல்றேன், நல்லா கேளுங்க. Afghanistan versus Australia Super 8 மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டாஸை வின் பண்ண ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா போலிங்கை செலக்ட் பண்ணாங்க. காதல் தேசத்தில் நடிச்சது அப்பாசு, நான் தான் குர்பாசு, ஓப்பனிங் இறங்க போறேன், உயிரை கொடுத்தேனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தேசத்தை காப்பாற்று 99% மட்டும் இல்லை 100% நான் காப்பாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 49 பாலுக்கு மனுஷன் 60 ரன்னு. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக இப்ராஹிம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 பாலுக்கு 51 ரன்னு. சொல்ல போனால் 16 ஓவர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் லாஸ் இல்லாமல் 115 ரன் 18 ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஆடிட்டு இருந்தாங்க. 180 200 வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்கும்போது குர்பாஸ் தாங்க அவுட் ஆன ஸ்டானிஸ் பால்ல. குர்பாஸை போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எதுக்கு ஆடணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அகமதுல்லா 2 ரனுக்கு சாம்பா பால்ல காலி, இப்ராஹிம் வந்து பார்த்தீங்கன்னா 51 ரனுக்கு சாம்பா பால்ல காலி. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் ரஷீத் கானும் கரீம் ஜாந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் பால் அவுட் ஆயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிம் டேவிட்டே தான் கேட்ச் கொடுத்து அவுட் ஆவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க போக வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஜொலிக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 20 ஓவருக்கு 148 தான் வந்தது. ஏப்பா நீங்கள் அடிச்ச அடியை பார்க்கும்போது என்னமோ ஏதோ நினைச்சேன், இதெல்லாம் அசால்ட்டாக ஆஸ்திரேலியா அடிச்சிருமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னரும் டிராவல் செட்டும் ஓப்பனிங் இறங்கினாங்க. நவீன் உல்லாக் ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்து பார்த்தீங்கன்னா 3 பாலும் சறுக்கு சறுக்குன்னு போட, அதில் மூணாவது பால் வந்து பார்த்தீங்கன்னா bowled, Travis Head duck out காலி. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மிட்செல் மார்ஷ் வந்தார். அவர் விக்கெட்டையுமே அவர் அடுத்த ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நவீன் உல்லாக் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து 12 ரன்னுக்கு அவர் வீட்டுக்கு அமிச்சிட்டாரு. டேவிட் வார்னர் வந்து பார்த்தீங்கன்னா நபி வந்து பார்த்தீங்கன்னா 3 ரன்னுக்கு காலி பண்ணி விட்டாரு. என்னங்க சொல்றீங்க, இப்படி போனால் என்னங்க ஆகுறது நாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை யாரும் காப்பாற்ற இல்லையா இருக்காங்க, நான் காப்பாற்றிருக்கேன் முன்னாடியே. போன 50 ஓவர் வேர்ல்டு கப்பில் 90 for 5 இருக்கும்போது நான் தானே அடிச்சு காப்பாற்றுறேன், 120 பாலுக்கு 200 ரன்னு நான் அடிக்கிறேன் பாருங்க இந்த மேட்ச் அப்படின்ற மாதிரி கெயின் மேக்ஸ்வெல் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மை திருப்பி வந்து கொண்டு வந்துட்டார். தோத்து போயிடுவாங்க ஆஸ்திரேலியான்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 41 பாலுக்கு முன்னாடி 59 ரன் 3 6 6 4ன்னு வெளுத்து வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். அவருக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, அதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா குல்பதீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே போலிங் போட்டு ஸ்டானஸ் விக்கெட் எடுத்துட்டாரு, டிம் டேவிட் விக்கெட்டை 2 ரன்னு காலி பண்ணாரு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது ரஷித் கான் வந்து மேத்யூ வேடா விக்கெட்டை 5 ரன்னு காலி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இருக்கும்போது மேட்ச் கொஞ்சம் விறுவிறுப்பு சுறுசுறுப்பாக போகுது. 34 பாலுக்கு 44 ரன் எடுத்தா வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது அப்படியே 10 ரன் டிஃபரன்ஸ்லேயே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிளைன் மேக்ஸ்வெல்லோட விக்கெட் ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதையும் குல்புதீனே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கேட்ச் பை நூர் அகமது அப்படியே அவர் அவுட் ஆனதான் நாம் ஆப்கானிஸ்தான் வெற்றின்னு எழுதி வச்சுக்கோங்க. என்னங்க என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, 106 ரன்னுக்கு 6 விக்கெட்டு போயிடுச்சு 15 ஓவருக்கு. அதுக்கப்புறம் யார் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா குல்பதீன் பால்ல 3 ரன்னு காலி, ஆகரம் வந்து பார்த்தீங்கன்னா நவீன் உல்லக் பால்ல 2 ரன்னு காலி. ஓவராலாக வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க லாஸ்ட் ஓவரில் Australia. Afghanistan won the match you boys by 21 runs. அதாவது 50 ஓவர்ஸ் வேர்ல்ட் கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வேண்டியது. ஆனால் வந்து மேக்ஸ்வெல்லின் அபார அடியால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றோம். அதே மாதிரி தான் இங்கே நடக்குமான்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த உயிரை கொடுத்தேனும் நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோங்க அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.